முருகா சரணம். திருப்புகழ் என்பது திருப்புகழ் என்ற இரண்டு சொற்களை கொண்டது. திரு என்றால் முருகன், புகழென்றால் அவனை புகழ்ந்து பாடும் பாடல். அப்படிப்பட்ட முருகனை நாம் பாடி பலனை பெற வேண்டும். அந்த திருப்புகழை நாம் பாடும் பொழுது அது நமக்கு நினைத்தது அனைத்தையும் அளிக்கும், நம்முடைய மனத்தையும் உருக்கும், பிறவாமல் நிசிக்கருவறுக்கும். அந்த திருப்புகழும் ஒரு மருந்துதான். அது நெருப்பையும் எரிக்கும், பொறுப்பையும் இடிக்கும், நிறைப்புகழ் உரைக்கும் செயல்தாராய் என்று அந்த முருகனை நாம் பாடி வேண்டி வணங்கி அவன் அருளாலே அவனுடைய அருளை பெற்று அவனுடைய புகழை பாடி நாம் பலன் பெறுவோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.
அரகரோஹரா.
முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் நன்றி கலந்த நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இந்த வார திருப்புகழ் சீர்காழி பதியிலிருந்து பாடப்பெற்ற தினமணி சார்ங்க என தொடங்கும் இத்திருப்புகழிலே அடிகளார், முருகா, இந்த உடல் வீணில் அழியாமல் முக்தி பயன் உற வாழ அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். மிக அற்புதமான திருப்புகழ். வாரீர் பாராயணம் செய்வோம், பலனடைவோம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. தினமணி சார்ங்கபாணி எனமதில் நீண்டு சால தினகரன் ஏய்ந்த மாளிகையில் ஆரம் செழுமணி சேர்ந்த பீடி கையிலிசை வாய்ந்த பாடல் வயிரியர் சேர்ந்து பாட இரு பாலும் இனவலை பூண்கையார் கவரிட வேந்து மாலை புழுககில் சாந்து பூசி அரசாகி இனிதிருமாந்து வாழும் இருவினை நீண்ட காயம் ஒரு பிடி சாம்பலாகி விடலாமோம். வனசரேங்கவான முகடுற ஓங்கி ஆசை மயிலொடு பாங்கி மார்கள் அருகாக மயிலொடு மான்கள் சூழ வளவரி வேங்கையாகி மலமிசை தோன்றுமாய வடிவோனே. கனசமல் மூங்கர் கோடி கழுமிசை தூங்க நீரு கருணை கொள் பாண்டி நாடு பெற வேத வேத கவிதரு காந்த பாலாம் கழுமல பூந்தராயாம் கவுணியர் வேந்த தேவர் பெருமாளே. வேத கவிதரு காந்தாம் வேத கவிதரு காந்தா பாலா கழுமல பூந்தராயம். வேத கவிதரு காந்த பாலா கழுமல பூந்தராய கவுணியர் வேந்த தேவர் பெருமாளே. கவுணியர் வேந்த கவுணியர் வேந்த கவுணியர் வேந்த தேவர் பெருமாளே. வெற்றி வடிவேல் சீர்காழி பதிவாழ் ஆனந்த முருகனுக்கு அரஹரோஹரா.
முருகா சரணம். இத்திருப்புகழில் வெற்று கல்வியும் பொன்னும் பொருளும் மண்ணும் பெற்றவர்களின் பொய்யான வாழ்வைக் கண்டித்து அடிகளார் பாடி அருளுகின்றார். காட்டில் திரியும் வேடர்கள் திகைக்கும்படியாக வானத்தின் முகடு அளவும் ஓங்கி வளர்ந்து ஆசையாக அவ்வேடர்கள் வளர்த்த மயிலாகிய வள்ளி நாயகியும் அவரது தோழிமார்களும் அருகே இருக்க, மயில்களும் மான்களும் சூழ்ந்து இருக்க, செழித்து வரிகளோடு வளர்ந்த வேங்கை மரமாகி வள்ளிமலை மீது தோன்றிய மாய வடிவத்தினரே. கூட்டமாக இருந்த ஊமையர்கள் ஆகிய சமணர்கள் பலரும் வாதில் தோற்று கழுமுனையில் தொங்கவும் திருநீற்றை திருஞான சம்பந்தராக வந்த உமது கருணைக்கு பாத்திரமான பாண்டிய நாட்டினர் பெற்று உய்யவும் வேத பொருள் அமைந்த தேவார திருப்பதிகங்களை ஓதி அருளிய ஒளிமேனியரே.
குழந்தையாக வந்து கழுமலம் என்றும் பூந்தராய் என்றும் வழங்கப்படும் சீகாழியில் அவதரித்தவரே. கவுணியர் குலத்து அரசே. தேவர் போற்றும் பெருமையில் மிக்கவரே. சூரியன் என்றும் சாரங்கம் என்ற வில்லை கையில் ஏந்திய திருமால் என்றும் சொல்லும்படியாக நீண்ட மதில்களோடு மிகுந்த சூரிய ஒளி பொருந்தியிருக்கும் மாளிகையில் முத்தாலும் அழகிய இரத்தினத்தாலும் அலங்கரிக்கப்பட்ட இருக்கையில் அமர்ந்து இன்னிசை பாடல்களால் புகழ்ந்து பாடும் பாணர்கள் ஒன்று கூடி பாடவும் இரண்டு புறங்களிலும் நின்று அழகிய வளையல்களை அணிந்த கைகளை உடைய மாதர்கள் கவுரி வீசவும் மாலைகளை சூடி புனுகு அகில் சந்தனம் ஆகிய மணப்பொருள்களை உடலெங்கும் பூசி அரசு புரிந்து இனிதாகவும் இருமாப்புடனும் வாழுகின்ற நல்வினை தீவினை என்னும் இருவினைகளால் தொடர்ந்து வருகின்ற இந்த உடலானது இறுதியில் ஒரு பிடி சாம்பலாகி அழிந்து போகலாமா? அவ்வாறு ஆகாமல் முருகா, இந்த உடல் வீணில் அழியாமல் முத்தி பயன் உற வாழ அருள் புரிவாய். முருகா சரணம்.